வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஒரு ஃப்ரீயாக வர காத்திருக்கு. அதனால வீடியோவை முழுசாக பாருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வின் பண்ணுற நபர் நீங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக தீபாவளி வந்தாச்சு, கண்டிப்பாக எல்லாருமே ஆஃபர் ஆஃபர்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. நம்மளும் ஆஃபருக்கு ரெடி ஆகிட்டோம். திண்டுக்கல் MSA VELS TV யில் நிறைய டிவிகள் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து அப் டு சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் ஏகப்பட்ட மாடல்ஸ். டுவெண்ட்டி ஃபோர்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட twenty four normal, twenty four Gorilla Glass, twenty ஃபோரில் வந்து ஸ்மார்ட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட மாடல் டுவெண்ட்டி ஃபோரில் மட்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்ட்டி டூவில் ஆரம்பிச்சிங்கன்னா தேர்ட்டி டூவில் நார்மல் டிவி, தேர்ட்டி டூவில் ஸ்மார்ட்டு, தேர்ட்டி டூவில் வந்து கூகுள் டிவி, அதுக்கடுத்து தேர்ட்டி டூவில் WEB OS, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எல்லா வெரைட்டிஸும் ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஃபார்ட்டியில் எடுத்துக்கலாம், ஃபார்ட்டி ஸ்மார்ட்ஸ் இருக்குது, ஃபார்ட்டிலையும் ஆண்ட்ராய்டு இருக்குது. ப்ளஸ் வந்து ஃபார்ட்டி த்ரீலையும் நாலு மாடல் இருக்குது. Forty three Google T V, forty three Android, forty three WebOS, forty three web ஓஎஸ்லேயே two K and four K மாதிரி எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கடுத்து ஃபிஃப்டி இன்ச்சஸ், அடுத்து ஃபிஃப்டி ஃபைவ். ஃபிஃப்டி ஃபைவ்லையும் நம்மகிட்ட கூகுள் இருக்குது, ஆண்ட்ராய்டு இருக்குது, ப்ளஸ் WEB OS இருக்குது. அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ்லையும் இது எல்லா மாடல்ஸ் இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட WEB OS ம திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ்லாம் ஒரு லைவ் டெமோ பார்க்கணும்னா நீங்கள் எங்கே போனாலும் பார்க்க முடியாது. நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க MSA VELS TV யில் மட்டும்தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற தீபாவளிக்கு வருகின்ற ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அதிரடியாக ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்கை. கிட்டத்தட்ட டாடா ஸ்கை நீங்கள் வாங்குற ஒவ்வொரு டிவிக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோராக இருக்கட்டும், தேர்ட்டி டூவாக இருக்கட்டும், ஃபார்ட்டியாக இருக்கட்டும், ஃபார்ட்டி த்ரீயாக இருக்கட்டும், ஃபிஃப்டியாக இருக்கட்டும், ஃபிஃப்டி ஃபைவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சைஸஸ்க்குமே டாடா ஸ்கை என்டையர்லி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதோட stabiliser and wall mount, Bluetooth speaker லேட்டஸ்டாக வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஒர்த்தில் ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ஏர்பட்ஸு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மொபைல் அந்த ரீசார்ஜபிள் பவர் பேங்க்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹோம் தியேட்டர்ஸில் two point one, four point one, five point one sound bars, இது எல்லாமே வரப்போகிற தீபாவளிக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளிக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு எழுநூற்றி எண்பத்தி ஆறு பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ், ஒரு அறுபத்தஞ்சு இன்ச் WEB OS ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இது வந்து மற்ற கம்பெனிக்காரங்க மாதிரி இந்த அவங்களுக்கு கொடுத்தோம் இவங்களுக்கு கொடுத்தோம் சொல்ல மாட்டோம். இந்த எழுநூத்தி எண்பத்தாறு பேர் வந்த உடனே இதே ஆஃபீஸில் எல்லாரு பேரையும் உங்கள் முன்னுக்கே குழுக்கள் போட்டு லைவ்ல உங்களை யூடியூப்ல லைவ்லேயே பார்க்கலாம். லைவ்ல பார்த்துட்டு அதில் ஒருத்தரை செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷனாகவே வச்சு கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் செலக்ட் பண்ணுற ஒரு ஐம்பது பேருக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர், ஒரு ஐம்பது பேருக்கு டாடா ஸ்கை என்டையர்லி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வரப்போகிற தீபாவளிக்கு நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க MSA VELS TV யில் டிவி வாங்க, நிறைய பரிசுகள் மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கிஃப்டையும் என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் தொடர்ந்து நம்ம சேனல்ஸில் வந்து. Thanks for வாட்சிங். பாய்.